அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். இது ஒரு எனக்கு ஸ்பெஷலான வீடியோ பதிவு. யூடியூப் சேனல் ஆரம்பிக்க எனக்கு உற்சாகம் அளித்த என்னுடைய மலர் மருத்துவ ஆசான் மதுராந்தகம் திரு ஞானகுமரன் சாருக்காக ஆயிராவது பதிவாக இதை சமர்ப்பணமாக போடுவதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சேனலை ஆரம்பிக்கிறதுக்கும் உற்சாகம் ஊட்டியவர் அவர்தான். பிரபஞ்சத்துக்கு நன்றி. மலர் தீர்வின் தந்தை டாக்டர் ஹெர்பர்ட் பேட்சுக்கு நன்றி. அந்த மலர் தீர்வை கற்பித்த திரு ஆசான் மதுராந்தகம் ஞானகுமார் சாருக்கு மிகவும் நன்றிகள். வாழ்க்கை என்பது நம்ம நல்லா மகிழ்ச்சியாக வாழறதுக்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் ப்ரெசன்ட். நம்ம எப்போதும் நிகழ்கணத்தில் ப்ரெசன்ட் அதில் இருக்கும்போது வாழ்க்கை எப்பயுமே மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். அந்த சூட்சுமத்தை நமக்கு கற்றுத்தருவதுதான் மலர் தீர்வுகள். பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி கல்வியில் அட்வான்ஸ் கோர்ஸ், பேசிக் கோர்ஸ். இந்த மாதம் கொடைக்கானலில் இயற்கை சூழ்நிலையில் விஸ்டம் இன் பேட்ச் ஃப்ளவர்ஸ்ன்னு கொஞ்சம் படிநிலை முன்னேறி ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. வாழ்வியில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி எப்போ ஹாப்பினஸ்ஸாக இருக்கணுன்ற மாதிரி பல சூட்சுமங்களை நுணுக்கங்களை அதில் சொல்லி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய கல்வியாக அது அமைஞ்சது. நோயை எதிர்த்து போராடும் குணமே முதல் மனநோய். மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த மனநோயும் இல்லை, நோயும் இல்லை. இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக மலர் மருத்துவ கல்வியோடு எங்களுக்கு கற்றுத்தந்தார். மேலும் மலர் தீர்வுகளை வைத்தும் இயற்கையான பல பொருட்களை வைத்தும் நம்ம உடலுக்கு தேவையான பல பொருட்களையும் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். எல்லாரும் வந்து அந்த மலர் மருத்துவ கற்றுக்கிட்டு பயன்பெறணும் அப்படிங்கிறதா எனக்கு ஆசை. புதிதாக டெஸ்லானுடைய ஃப்ரீக்குவன்சி காயில் அதை பேஸ் பண்ணி ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நம்முடைய தினசரி மனநிலையை அறிந்து நாம் அதற்கான மலர்களை எடுத்துக்கொள்றதுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது போல் பல தகவல் இருக்குது. ஸோ மேலும் இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். அடுத்த பதிவுகளை பார்ப்போம். இதை பற்றி மேலும் விவரங்கள் தேவைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணும்போது நான் நேரடியாக நிறைய உங்களுக்கு சொல்ல முடியும். நன்றிகள். மேலும் ஒரு தகவல், பிரதி மாதமும் பலவிதமான ஃப்ரீக்வன்சி ரீடிங் சாரால் தரப்படுகிறது. அதனால் கிடைக்கும் பலன் அதிகம். விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னை அணுகவும்.